ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு நிலைப்பாட்டையும் இலங்கை தமிழரசுக் கட்சி வெளியிட்ட பின்னரான மத்திய செயற்குழு கூட்டம் இந்த வாரம் நடைபெற உள்ளது.
குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்காக அதிகரிக்கப்பட்ட ரூபாய் பதினைந்தாயிரத்திற்கான கொடுப்பனவு உறுதியானது. கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் வழங்கும் வாக்கினால் அதனை பாதுகாக்க ரணிலினால் இயலும்.
குறித்த கூட்டமானது எதிர்வரும் பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் திகதி வவுனியாவில் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டமானது இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தலைமையில் நடைபெறவுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த கூட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலில் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் வெளியிட்ட கருத்து தொடர்பிலே இறுதி நிலைப்பாடு எடுக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்துக்கு அனைத்து கட்சி அங்கத்தவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சி கடந்த முதலாம் தேதி அறிவித்திருந்தது. இதன்படி தமிழ் பொது வேட்பாளராக களம் இறங்கியுள்ள ப அரியநேந்திரனை போட்டியில் இருந்து விலகுமாறு கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவித்தலை அக்கட்சியின் பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருந்தார். எனினும் இது தொடர்பிலே தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா எவ்விதமான கருத்தையும் வெளிப்படுத்தாத நிலையில் குறித்த கூட்டத்திலே அவரது நிலைப்பாடு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.